இந்த வீடா?
இங்க தாண்டா எங்கேயோ.
அதுவா? எந்த வீடுடா? டேய், எந்த வீடுடா?
இங்க தாண்டா எங்கேயோ சொன்னா. அந்த வீடுன்னு தான் நினைக்கிறேன்.
ஏண்டா லவ் பண்ற பொண்ணோட வீடு கூட உனக்கு தெரியாது?
டேய், நானாவது வீடு தெரியாம தான் லவ் பண்ணேன். நீ உன் மேல லவ்வே இல்லாத ஆள லவ் பண்ற. நீ எல்லாம் பேசலாமா?
கலாய்க்கிற பத்தியா? நான் திரும்ப போறேன்டா.
டே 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 டே, சரி சரி, வாடா வாடா வாடா, நில்லுடா. இங்க தான்டா ஏதோ ஒரு வீடா இருக்கும், இருடா.
ம்
டேய், அவர் தான்டா,
ம் அவரா?
அவர் தான்டா வானதியோட அப்பா. ம், கன்ஃபார்ம்டா, அந்த வீடு தான்.
அதான் வீடா? ஏண்டா இந்த வீட்டுல இருந்துட்டு தான் அவன் நம்ம வீட்டை குறை சொன்னானா? அவனுக்கே இது கொஞ்சம் ஓவரா இல்ல? வச்சுக்கிறான் அவனை. வா வா.
ஏய், பாலை உள்ள வைக்கிறேன்.
இதான் வீடா?
டேய், யாரு கேட்டா உள்ள வந்தீங்க? கதவு திறந்திருந்தா உள்ள வந்துருவீங்களா? போங்கடா வெளில. என்னடா முறைக்கிறீங்க? வெளில போங்கடா.
ஏ வானதி, என்னடி இது? கொண்ட பொறுக்கி பசங்களா வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஓ வேலையா?
நான் கூப்பிடலாமா?
டே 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 டே, எங்கடா உள்ள வர? போடா வெளியில.
ம் ம் இருங்க இருங்க போலாம்.
யோ, என்னையா இது? நானும் பாத்துக்கினே இருக்கேன், அவனுங்க பாட்டுக்கு உள்ள வராங்க. துரத்தி விடியா ஊட்ட விட்டு வெளியில. ஏய், என்னடி இதெல்லாம்?
ஹலோ, என்ன நான் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து என் வீட்டுல வந்து கத்திட்டு போனீங்கல்ல, அதே மாதிரி நாங்க இப்ப உங்க வீட்டுக்கு வந்தா கோவம் வருதோ?
என் புள்ள வந்த நேரம் நீ வீட்டுல இல்ல, அதுக்காக நேரம் இங்க வந்துருவியோ?
அடச்சி, பல்ல எழிச்சிட்டு நிக்கிறத பாரு, போடி உள்ள.
ஏய், இங்க எதுக்குடா வந்தீங்க? ஒண்ணு.
ஏய், ம் அப்படிலாம் அடிக்கூடாதுப்பா. மரியாதை பேசிட்டு இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம கை நீட்டுற? ம் தப்பு தப்பு தப்பு.
ஏய், கைய விட்றா. இங்க எதுக்குடா வந்தீங்க? கலாட்டா பண்ணலான்னு வந்திருக்கீங்களா?
ஆமாடா, கலாட்டா பண்ணதான் வந்திருக்கோம். உனக்கு என்கிட்ட பேசணும்னா நீ என்ன தேடிதான் வந்திருக்கணும். நான் இல்லாத நேரமா பார்த்து என் வீட்டுக்கு போய் வீரத்தை கட்டியிருக்க.
ஏய், உன் கடைக்கு வந்து நான் சொன்னதில்ல, அதையும் மீறி நீ என் பொண்ணாண்ட பேசின்னு இருப்ப. அதை பார்த்து நீ என் பையன் சும்மா இருப்பானா?
டேய், இங்க பாருடா, நீ என் பொண்ணாண்ட பேசுறது எங்களுக்கு பிடிக்கல, அதத்தான் அவன் சொல்ல வந்தான். அதுக்காக ஊர் தேடி வந்து பிரச்சனை பண்ணுவியா?
இங்க பாருங்க, உங்க பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு. உங்க பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருந்தா நான் பேசுறதை நிறுத்த மாட்டேன். அவ என்ன பிடிக்கலன்னு சொல்லட்டும், நான் பேசுறதை நிறுத்திக்கிறேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு பாண்டி.
ஏய்,
அடிச்சு மண்ணுக்கு நல்லா உடைச்சிருவேன். டேய், நான் இருக்கும் போதே என் தங்கச்சிக்கு சிக்னல் கொடுக்குறியா?
ஏண்டா உன் தங்கச்சி நான் என்ன வீடு தேடி வந்தா லவ் பண்ண? அவ என்கிட்ட பேசினா நான் திரும்ப பேசினா செய்வேன். ஒரு பொண்ணு என்ன நம்பி வந்து பேசும்போது நான் எப்படி திரும்ப பேசாம இருக்க முடியும்?
அப்படி சொல்றா பாண்டி.
இப்படி வந்து கத்துற வேலை எல்லாம் வேணாம்பா. என் வீட்டை சுத்தி ஏகப்பட்ட சொந்த பந்தம் இருக்குது. ஒரு சத்தம் கொடுத்தா போதும், அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை.
ஆ வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. உங்க சொந்தம் பந்தம் யாரா இருக்காங்களோ எல்லாரையும் வர சொல்லுங்க. என்னதான் பண்றாங்கன்னு நாங்களும் பாக்குறோம்.
பா, இவனுங்களுக்காக வெளில இந்த ஆளை கூப்பிடுவியா? ஏய் பாண்டி, உனக்கு கடைசியா ஒரு தடவை சொல்றேன், இனி நீ என் தங்கச்சியை பார்க்க கூடாது, பேசக்கூடாது.
அதை உன் தங்கச்சியை சொல்ல சொல்றா, அதுக்கப்புறம் யோசிக்கலாம்.
நான் பாப்பேன் பாண்டி.
சொல்லினே இருக்கிறேன், திரும்ப திரும்ப பேசினே இருக்கிறேன்.
ஏய், கையா இருக்கு, பேசிட்டு தானே இருக்கோம், எது கை நீட்டுற?
ஏண்டா எங்க வீட்டை குத்தம் சொல்லி அந்த கத்து கத்துனியே, உங்க வீடு என்னடா இந்த லட்சணத்துல இருக்கு? இந்த வீட்டுல இருந்துட்டு தான் எங்க வீட்டை குத்தம் சொன்னியா? நீ பேசின பேச்சுக்கு பெரிய பங்களால இருப்பேன்லாம் பார்த்தேன். ஒரு டொக்கு சந்துக்குள்ள 8க்கு 8 ஒரு தீப்பெட்டி சைஸ் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுற நீ? என்னடா வீடு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. இந்த வீடு கூட வாடகை வீடாமே. வாடகை வீட்டுல இருக்கிறதெல்லாம் நான் தப்பு சொல்லல. ஆனா இப்படி ஒரு வீட்டுல இருந்துட்டு எங்களை கிண்டல் பண்ண பாத்தியா? அதை நினைச்சாதான்டா அப்படியே சிரிப்பு சிரிப்பா வருது. டேய், நாங்க சொந்த வீட்டுல இருக்கோம்டா. இது வெறும் வாடகை வீடு. இதுக்கே நீ இந்த சவுண்ட் குடுக்குற?
பாண்டி, உன் அண்ணனை பேசாம இருக்க சொல்லு.
இப்பயாவது புத்தி வந்ததே. கேளுடி நல்லா, எப்படி ஊடு தேடி வந்து நம்மள அசிங்கப்படுத்துறாங்கன்னு பாரு.
பாண்டி, உன் அண்ணன் இதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லு.
எங்க வீட்டை பத்தி ஒன்னும் தப்பா பேசினான்ல, அப்ப அவனும் பேசதான் செய்வான்.
ஏய் தம்பி, உங்களுக்கு அவ்வளவுதான் லிமிட்டு, மரியாதையா போயிருங்கோ.
பா, நீ என்னப்பா தம்பி தும்பின்னுக்கிற? இவனுங்களெல்லாம் அடிச்சு.
ஏய் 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 ஏய்
பாத்தியாடி ரவுடி பசங்க எப்படி என் புள்ளைய தள்ளி விடுறாங்கன்னு பாத்தியாடி?
அவ்வளவுதான் ஒண்ணு.
போதும், போங்க போங்க.
வாடா போலாம்.
டேய், உனக்கு ஒன்றும் ஆகலையே.
பாண்டி, நீங்க பேசுனது டூ மச்.
ஏய், அங்க என்னடி பண்ணின்னு இருக்க? வாடி உள்ள.
ஆமா, பிசினஸ் லேடி கூப்பிடுறாங்க, போங்க போய் பதில் சொல்லுங்க போங்க.
ஏண்டா ஓவரா பேசிட்டமா?
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, போலாம் வா போ. இவங்க வந்து கத்துவாங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா? நீ கேட்டதெல்லாம் கரெக்டு தான்டா.
டேய், என்னோட நீ தான்டா அதிகமா கேட்ட.
ஆமா கேட்டேன். அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து பேசின பேச்சு அந்த மாதிரி. நான் பேசின பேச்செல்லாம் வெறும் சாம்பிள் தான்டா. அவனுங்க என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? அவனுங்களுக்கு இதெல்லாம் தேவைதான்டா. நீ வா, வண்டி எடு வா, ரொம்ப யோசிக்காத.
பாத்தியா எப்படிலாம் பேசிட்டு போறானுங்கன்னு பாத்தியா? இந்த மாதிரி கேவலமான ஆளுங்களா உனக்கு தேவையா?
பாருடி, வீடு தேடி வந்து எப்படி சண்டை போட்டு போறானுங்கன்னு. அந்த வீட்டுலதான் போய் வாழ போறியா?
இத பாரு வானதி, நான் உன்னோட திட்டியும் சொல்லிட்டேன், அடிச்சும் சொல்லிட்டேன். நீ கேக்குற மாதிரி இல்ல. இப்போ உனக்கு புத்தி என்னன்னு காட்டிட்டு போயிட்டானுங்கல்ல, தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். டேய் நீ வாடா, உக்கார்றா, உக்கார்.